அனைவருக்கும் இனி இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வியாழக்கிழமை. இன்று மாலை ஐந்து இருபது வரை விசாக நட்சத்திரம், பின்னர் அனுஷ நட்சத்திரம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ஜோதிட தகவல், நம்ம வந்து வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்குள்ளே பாம்பு புகுந்து படம் எடுத்து ஆடினால் நிச்சயமாக ரொம்ப நன்மை விளையக்கூடியது. அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து பாம்பு நின்று ஆடின இடத்துல பூஜை அறை கட்டி வழிபடலாம். அந்த பூஜை அறை கட்டி வழிபடும் பொழுது நம்ம வீட்டில் வந்து தொழில் வளர்ச்சி, பண வரவு, வீட்டில் எல்லாருக்கும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, தடை ஏற்பட்டிருந்த காரியங்கள் எல்லாம் விலகிறது, நன்மைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். அந்த வீட்டில் வந்து மேலும் மேலும் வளர்ச்சி ஏற்படும். இதே இது பாம்பு வீட்டில் இருந்து வெளியே போகிற மாதிரி பார்த்தோம்னா நமக்கு வந்து வறுமை ஏற்பட போகிறத சிம்பாலிக்காக காட்டுறது. இல்லறத்தில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை ஏற்படலாம் அப்படிங்கிறத உண்டு. ராகுவோட அம்சமாக இருக்கக்கூடிய அந்த பாம்பு வந்து நம்ம வீடு கட்டும்போது வீட்டில் பாம்பு இருந்ததுன்னா அது வந்து படம் எடுத்து ஆடக்கூடியதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ராகுவோட அம்சம் ஒன்பதாம் இடத்துக்கு சம்மந்தப்படும் அப்படின்ற மாதிரி அர்த்தம். நன்மைகள் விளையும். மேலும் தினசரி இந்த தகவல்கள் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வந்து தவறாமல் கிடைக்கிறதுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் சிம்பிள் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைய ராசி பலன். மேஷம், குடும்பத்தினுடன் விருந்து மற்றும் சுற்றுலா சென்று வருவீர்கள். பிள்ளைகளின் ஒத்துழைப்பு மனதிற்கு அமைதியை தரும். வேலை பார்க்கும் இடத்தில் சம்பள உயர்வு அல்லது அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் சார்ந்த முயற்சிகள் முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு. ரிஷபம், உறவினர்கள் மூலம் நல்ல தகவல் மனதிற்கு மகிழ்ச்சியை தரும். சிலருக்கு வரன் பற்றிய தகவல்களும் வரும். வேலை பார்க்கும் இடத்தில் இருந்த நெருக்கடி குறையும். தொழிலை விரிவுபடுத்த பயணம் அமையும். அதன் மூலம் ஆர்டர் கிடைப்பதும் பயனும் தரக்கூடிய நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மிதுனம், தாயாருடன் வெளியூர் பயணம் அமையும் நாள். சிலர் குழந்தைகளுக்காக திட்டமிடுதலை செயல்படுத்துவீர்கள். சிலர் வேலை பார்க்கும் இடத்தில் மன மகிழ்ச்சியுடன் இருக்கதும் வேலைக்காக சிறிய தூர பிரயாணமும் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலை அமையும். தொழில் சார்ந்த நண்பர்களின் உதவி கிடைக்கும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. கடகம், கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகலாம். சிலருக்கு கடன் அடைக்க முற்படுவீர்கள். சிலர் தங்க நகையை அடகிலிருந்து மீட்பீர்கள். வியாபாரம் புரிபவர்களுக்கு சிறப்பாக வாடிக்கையாளர்களின் ஆதரவும் வருமானமும் சிறக்கும். தொழில் புரிபவர்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். சிலர் இயந்திரங்களை பழுது நீக்கி சரி செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். வேலை பார்ப்பவர்கள் இடமாறுதலை எதிர்பார்க்கலாம். தவிர்க்க வேண்டிய நேரம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை.
சிம்மம், தனவரவு திருப்தி அளிக்கும். உடல்நிலையில் முன்னேற்றமும் மருத்துவ செலவு கட்டுப்படக்கூடிய நாளாக அமையும். புதிய நபர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு புதிய தெம்பை கொடுக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் இருந்த தடை நிவர்த்தியாகும். தொழில் புரிபவர்களுக்கு புதிய மாறுதல்கள் மனதில் ஆறுதலை தரும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. கன்னி, வீடு வாகனம் சம்பந்தமான புதிய முயற்சிகள் வெற்றி தரும். மாற்றத்திற்கான முயற்சிகளை செய்வீர்கள். சிலருக்கு காலிமனை சம்பந்தமாக சில பிரச்சனைகள் ஏற்படலாம். வாகன பழுது அல்லது உடல்நிலைக்காக மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று துர்க்கை அம்மனை வழிபட்டு வாருங்கள். மருத்துவ செலவு, மன அமைதி ஏற்படும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. துலாம், புதிய மொபைல் மாற்றம் உருவாகும். சிலருக்கு கடன் வாங்கும் சூழ்நிலை அமையும். சிலர் கேட்ட இடத்தில் வரவு பணவரவு கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் சம்பந்தமாக சில நண்பர்களுடன் ஆலோசனை செய்வீர்கள். புதிய நண்பர்களின் தொடர்பும் அவர்கள் மூலம் நன்மை ஏற்படக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. விருச்சிகம், தாயார் நன்மையும் அவர்கள் மூலம் உதவியும் கிடைக்கும் நாள். புதிய தொழில் தொடங்குவதற்கு சிலர் முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். அதன் மூலம் பயனும் கிடைக்கக்கூடிய நாள். வேலை பார்க்கும் இடத்தில் மாறுதல் எதிர்பார்ப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். சக அதிகாரிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். தொழில் சார்ந்த முயற்சிகளுக்கு நன்மையும் பயனும் கிடைக்கும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். தனுசு, சிறிய தூர பயணம் அமையும். குடும்பத்தினருடன் சுற்றுலா அல்லது ஆன்மீக பிரயாணங்கள் சென்று வருவீர்கள். வேலை பார்க்கும் இடத்தில் மன அமைதியும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும் நாள். நெருக்கடிகள் குறைந்து மன அமைதி கிடைக்கும். தொழில் புரிபவர்களுக்கு பண வரவு இருக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் இரண்டு மணி முதல் மூன்று மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மகரம், தொழில் சார்ந்த பயணம் ஏற்படும். சிலருக்கு வெளியூர் பயணம் குடும்பத்துடன் சென்று வர நேரிடும். குழந்தைகள் பிள்ளைகளுக்கான முன்னேற்றத்திற்கான முயற்சிகள் பயனளிக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் மன அமைதி ஏற்படும். பண செலவு அதிகம் ஏற்படும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். கும்பம், தனவரவு ஏற்படும். சிலருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். தொழில் சார்ந்த முயற்சிக்காக பயணம் சென்று வருவது ஏமாற்றத்தை தரும். வேலை பார்க்கும் இடத்தில் சிலருக்கு இடமாற்ற தகவல்கள் கிடைக்கும். குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவேற்ற பண விரயமாகும் நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. மீனம், குழந்தைகள் பிள்ளைகளுக்காக செலவு செய்யும் நாள். தாயாரின் உடல்நிலைக்காக மருத்துவ செலவு ஏற்படலாம். வேலை பார்க்கும் இடத்தில் மன அமைதி ஏற்படும். சிலருக்கு தாய்மாமா வழியில் மருத்துவ செலவு ஏற்படும். சக நண்பர்களிடம் கருத்து வேறுபாடு உருவாகலாம். தொழில் சார்ந்த முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். நண்பர்களின் உதவியும் கிடைக்கக்கூடிய நாளாக இன்று அமையும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் பதினோரு மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. தவிர்க்க வேண்டிய நேரம் வெள்ளை. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.